மிக சிறந்த செல்வந்தர் நீங்க ஆக முடியும். அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. குபேர யோகம் உண்டாகட்டும், குபேர வசியம் உண்டாகட்டும். கடனெல்லாம் அடைஞ்சு கவலையெல்லாம் தீர்ந்து நீங்க பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய உன்னதமான ஒரு நபராக செல்வ செழிப்பிலே அதி அற்புதமாக நீங்கள் முன்னேற வேண்டும். அது உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்க போகுது. அது நடந்தே தீரும். நான் நடத்தி காட்டுவேன். இன்னைக்கு ரெண்டாவது வீடியோ. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் தினசரி உங்களுக்கு தீர்வுகள் தர்றேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ சைக்காலஜிக்கலாக இன்னைக்கு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் சொல்கிறேன். பணத்தை ஈர்ப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு. இதில் ஸ்டெப் ஒன், சைக்காலஜிக்கலாக ஒரு ஆறு ஸ்டெப்பு சொல்கிறேன். அதில் மொதல் ஸ்டெப்பு, மொதல் நம்ம வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்னன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். Understand vibration, understand law of attraction. இதான் ஃபஸ்ட்டு டிப்ஸ் உங்களுக்கு. மொத்தம் ஆறு சொல்ல போகிறேன். வைப்ரேஷன் அட்ராக்ஷனுங்கிறது எந்த நேரமும் நாம் எதை நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதை ஈர்க்க பழகுகிறோம். அந்த ஈர்ப்பு விதி உங்களுக்கு புரியணுங்கிறதுக்கு நான் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம், நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு நினச்சா நீங்கள் பார்க்குற நியூஸ் பேப்பரில் அதே மாதிரி கார் வரும். நீங்கள் டிராஃபிக்கில் போய் நின்னீங்க அப்படின்னா அதே மாதிரி கார் வந்து நிற்கும். நீங்கள் நினைக்கிறத ஆண்டவன் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பார். கடவுள் உங்கள் பக்கத்தில் வந்துகிட்டே இருக்கும். அதான் ஈர்ப்பு விதி. நீங்கள் என் உங்களுக்கு திருமணம் வேணும்னு நினைச்சா தான் பாருங்க உங்களுக்கு திருமணமே ஆகும். நீங்க சாப்பாடு வேணும்னு நினைக்கிற நேரத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு இருக்கும். நீங்க என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க நடந்ததெல்லாம் பாருங்களேன். நீங்கள் எதை வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ உங்களுக்கு முன்னால் அது நீங்கள் வேண்டும் என்று நினைத்து விட்டது. நீங்கள் நினைத்ததால் மட்டும் ஒன்று கிடைத்து விடாது. நீங்கள் எதை நினைத்தீர்களோ அதுவும் உங்களை ஏற்கனவே நினைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் அது உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட அடிப்படை விதி. இதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ நான் சொல்ற ரூல்ஸுக்கு பேரு understand the laws of attraction and vibration. உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு, உங்க உடம்புக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கு, அதிர்வுகள் இருக்கு. நீங்க நினைக்கிறத உங்களுடைய உடல் அதிர்வுகளாக வெளியேற்றும். அந்த வைப்ரேஷன் வெளியில போய் நிறைய பணத்தை அட்ராக்ட் பண்ணி உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வரும். ஏகப்பட்ட கோடிக்கணக்கான ரூபா இங்க இருக்கு. உங்களுக்கு டாலர்ஸ்ல வேணுமா, ரிங்கட்ஸ்ல வேணுமா, சிங் டாலர்ல வேணுமா, ஆஸ்திரேலியன் டாலர்ல வேணுமா, அமெரிக்கன் டாலர்ல வேணுமா, ரூபாயில வேணுமா, ருப்பியால வேணுமா, இந்தோனேஷியா மணி வேணுமா, ஸ்ரீலங்கன் மணி, எந்த ரூபாய் எந்த நாட்டு காசு உங்களுக்கு வேண்டும்? கொட்டி கிடக்க, ஆல்ரெடி பிரிண்டடு. இப்ப நீங்களா புதுசா நோட்டு காகிதம் அச்சடிக்க போறீங்க? ஆல்ரெடி பேங்க் ஆரம்பிச்சாச்சு, ஆல்ரெடி பல தொழில்கள் இருக்கு உலகத்துல. நீங்க எதையுமே புதுசா பண்ண போறது இல்ல. இருக்கிறது உங்களுக்கு வந்து சேரும். ஈர்க்க பழகுங்கள், நினைக்க பழகுங்கள்.
நீங்க ஒன்று நினைக்கிறீங்கன்னா நான் தான் ரிசீவ் பண்றேன், நான் தான் ஈர்ப்பு சக்திக்கு பெரிய ஆள் அப்படி சொல்லாதீங்க. நீங்க எதை நினைக்கிறீங்களோ ஏற்கனவே அதுவும் உங்களை நினைத்து விட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது எத்தனை ரூபாய் உங்களுக்கு காசு கிடைச்சாலும் சரி, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, கெட் ஸ்பெசிஃபிக். நீங்க எனக்கு நிறைய காசு வேணும் அப்படின்னா வராது. எவ்வளவு காசு வேணும்னா தான் காசு வரும். எனக்கு கார் வேணும்னு நினைச்சீங்கன்னா கார் வராது. இந்த கலர்ல, இந்த டிசைனு, இந்த மாடல், இந்த கம்பெனி கார் தான் எனக்கு வேணும்னா அந்த கார் உங்களை நோக்கி வரும். ஸ்பெசிபிக். நான் பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னா பிசினஸ் பண்ண முடியாது. என்ன பிசினஸ் பண்ண போறீங்க, எங்க ஆரம்பிக்க போறீங்க, ஆரம்பிச்சு எத்தனை வருஷத்துல சக்சஸ் பண்ண போறீங்க, எவ்வளவு முதலீடு வச்சிருக்கிறீங்க, ஸ்பெசிபிக். பாருங்க, நீங்க வைப்ரேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு முன்னாடி மேனிஃபெஸ்டிங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். பிரார்த்தனைகளை நம்ம சொல்றது, நம்ம பேசுறது, நம்ம மற்றவங்கள்ட்டலாம் சொல்லுவோம் இல்லை, நான் பிஸ்னஸ் பண்ண போறேன், நான் அவ்வளோ சம்பாதிக்க போறேன், இவ்வளோ சம்பாதிக்க போறேன்னு. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லை வேணும். இதுதான் பண்ண போறேங்கிற நாம் நம்ம நாலு பேர்ட்ட சொல்ல வேண்டியதில்லை. நம்ம நினைப்போம்ல, நம்ம நினைக்கிறதே ஸ்பெசிஃபிக்கா நினைக்கணும். நீங்க வந்து சும்மா ஜஸ்ட் ஆஸ்கிங்னு சொல்லுவாங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது. எனக்கு மோர் மணி, அதாவது நிறைய பணம் வேணும் அப்படிலாம் அப்படிலாம் சொல்லிட்டு பிரயோஜனமே இல்லை. அப்படிலாம் நீங்க என்ன என்ன தேவை, எதை பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ நான் நான் வெளிநாடெல்லாம் போய் சுற்றி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு, அதெல்லாம் நான் பார்க்கணும், எனக்கு பணம் வேணும். வராது காசு. எந்த நாட்டுக்கு போக போறீங்க, எப்போ போக போறீங்க, அப்பதான் வரும், அப்பதான் வரும். அதனால கெட் ஸ்பெசிஃபிக் ரெண்டாவது ஸ்டெப். நீங்க ஸ்பெசிஃபிக்காக இல்லாததுனால தான் இன்னமும் பணக்காரர் ஆகாம இருக்கிறீங்க. பணம் நீங்க ஆக முடியும், ஸ்பெசிஃபிக் ஆகுங்க. அடுத்து மூணாவது டிப்ஸு, மொத்தம் ஆறு விஷயம். இதெல்லாம் சைக்காலஜிக்கலாக நீங்க புரிஞ்சுக்கணும். ஸ்பெண்டிங்கோட ஃபீலிங்கை மிக்ஸ் பண்ணணும். மூணாவது டிப்ஸு. அதுவும் கம்ஃபர்ட்டா இருக்கணும். கம்ஃபர்ட்டா இருக்கக்கூடிய பொருள் மட்டும்தான் நீங்க வாங்கணும். உங்களுக்கு ஒரு செலவுல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கா, அது பிடிக்குதா, அப்பதான் செலவு பண்ணணும். இல்லைன்னா செலவே பண்ணக்கூடாது. ஃபீலிங் வேணும். Get comfortable with the feeling of spending. இதுதான் மூணாவது டிப்ஸ் உங்களுக்கு. அதை வந்து ஏதாவது செலவு பண்றீங்க, மன வருத்தத்தோட செலவு பண்றீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லை. அது அதிகமான காசு கொடுத்து வாங்குறீங்க அப்படிங்கிற போது சில பொருளெல்லாம் நீங்க வந்து ஏமாந்து வாங்குறோங்கிற மாதிரி மனநிலைமை இருந்துச்சு அப்படின்னா பணம் உங்களுக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். Enjoy your purchase. பர்ச்சேஸ்ல ஒரு என்ஜாய்மெண்ட் வேணும், ஒரு கிரேட்ஃபுல் வேணும், ஒரு தேங்க்ஃபுல் வேணும்.
ஒரு ட்ரூவா வாங்கணும். அந்த பொருளை எதை வாங்கினாலுமே ஒரு உண்மையா நேசிச்சு அருமையா பெருமையா பொறுமையா காத்திருந்து அதை வாங்கணும். தேவையான பொருளை நீங்கள் வாங்க வேண்டும். ஆசைப்பட்ட பொருளெல்லாம் வாங்குற வேண்டியது இல்லை, தேவையான பொருளை வாங்க வேண்டும். அப்ப தேவையான பொருளை வாங்கினால்தான் அது வாங்கிய பிறகும் உங்களுக்கு தேவைப்பட வேண்டும். அந்த நேரத்துக்கு மட்டும் தேவைப்பட்டாக்கா அப்ப அதுல ஒரு ஃபீலிங் நெகட்டிவா தான் இருக்கும். நீங்க வாங்கிய பொருள் நெடுங்காலத்துக்கு உங்களுக்கு தேவைப்படும் என்றால் அந்த பொருளை நீங்க வாங்குங்க. வாங்கிய பிறகும் நம்ம ஒரு ஃபீலிங் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸ்பெண்ட் பண்ணும்போது, பணம் கொடுக்கும்போது, ஐயோ இதுக்கு போய் செலவு பண்றோமே, வெட்டித்தனமா காசு போதே, இப்படி நம்ம நினைச்சுக்கிட்டே செலவு பண்ணா நம்ம கோடீஸ்வரன் பணக்காரன் ஆக முடியாது, பணம் நம்ம கிட்ட வராது. ஏன்னா ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம துக்கத்துல துன்பத்துல காசை அனுப்பி வைக்கும் போது அந்த காசு மீண்டும் நம்ம கிட்ட வர்றதுக்கு அச்சப்படும். ஐயோ இவர்கிட்ட போனாக்க திரும்ப நம்மளை துன்பப்பட்டுல அனுப்பி வைப்பார், இவர்கிட்ட போகவே வேண்டாம். ஜாலியா செலவு பண்றவங்கள்ட்ட மட்டும்தான் காசு வரும். அதுக்காக நீங்க வேண்டாத செலவு வேண்டாத செலவு பண்ணுங்கன்னு சொல்லல, தேவையான செலவை பண்ணுங்க. நீங்க எவ்வளவு அமௌண்ட் செலவு பண்ணாலும் சரி, பத்து டாலரா இருக்கட்டும், அஞ்சு டாலரா இருக்கட்டும், ஒரு டாலரா இருக்கட்டும், இருபது ரூபா இருக்கட்டும், ஐயாயிரம் ரூபா இருக்கட்டும், எவ்வளவு ரூபாயா இருக்கட்டும், இந்த உலகத்துல நிறைய பேர் பணத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப பேட் மென்டாலிட்டியில இருக்காங்க. பேட் மென்டாலிட்டியில பேட் மென்டாலிட்டி இருக்கக்கூடாது. ஃபீலிங் சூப்பரா உண்டாகணும். உங்களோட லிமிட்டேஷன் தெரிஞ்சு நீங்க செலவு பண்ணணும். உங்க லிமிட்டுக்குள்ளே நீங்க செலவு பண்ணா ஃபீலிங் சூப்பரா இருக்கும். உங்க லிமிட்டேஷனை மீறி செலவு பண்ணும்போது, கடன் வாங்கி செலவு பண்ணும்போது அப்ப அங்க வேதனை உண்டாகும். எப்ப செலவு பண்ணும்போது உங்களுக்கு வேதனை வந்து விட்டதோ புதிய பணம் வருவதிலே தடை உண்டாகும். அதனால ஃபீலிங் ஹாப்பி செலவு பண்ணும்போது. அடுத்து நாலாவது டிப்ஸ், இதெல்லாம் சைக்காலஜிக்கலாக நீங்கள் உணர்ந்து செய்ய வேண்டியது. நான் வந்து டெய்லி வீடியோ தரப்போகிறேன். நேற்று தை ஒன்று, இன்னைக்கு தை ரெண்டு, டெய்லி வீடியோ தரப்போகிறேன் குபேர யோகம் சம்பந்தமாக. இப்போ ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குபேர யோகம் ஒரு நாள் இலவச பயிற்சி ஒம்பது டு அஞ்சு இருக்கு, வந்து கலந்துக்கங்க. வாங்க நேரடியாக. ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு நான்கு நாட்கள் கட்டண பயிற்சி, தொடர்ந்து நான்கு நாட்கள் கட்டண பயிற்சி இருக்கு குபேர யோகம் சம்பந்தமா. வாங்க. அது பயிற்சிக்கு வந்துட்டு போனவங்கெல்லாம் ரொம்ப பெரிய கோடீஸ்வரர் ஆகுங்க, ரொம்ப நல்லா ஆடுறாங்க. அதனால நான் திரும்ப அந்த பயிற்சியை நடத்துகிறேன். அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பயிற்சி, ஆகஸ்ட் பதினஞ்சு ஒரு தடவை தான். அதனால் வந்து கலந்துக்குங்க. ஒரு நாள் குபேரயோகம், அது நாலு நாள் குபேரயோகம், அஞ்சு நாள் குபேரயோகம், விதவிதமாக இருக்குது. இது ஒரு நாள் குபேரயோகம் வந்து கலந்துக்குங்க, இலவசம் பயிற்சி. இது நாலாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா, த்ரீ சிக்ஸ்டி நைன் ஒரு மெத்தட் இருக்கு. இந்த பியூட்டிஃபுல் சைக்காலஜி மெத்தட் உலக நாட்டில் இருக்கக்கூடிய அநேக மக்கள் பயன்படுத்தக்கூடியது. முன்னேறிய மக்கள் பயன்படுத்தி ஜெயிச்ச வித்த, முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ற மெத்தட்.
Three sixty nine method. உங்களுக்கு எதுல இன்வால்மெண்ட் இருக்கோ, என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை காலையில மூணு தடவை ஒரு பேப்பர்ல எழுதணும். மதிய நேரம் ஆறு தடவை எழுதணும். இரவு உறங்குறதுக்கு முன்னாடி ஒன்பது முறை எழுதணும். எழுதுறது எதுக்காக அப்படின்னா, எழுதுறதுக்கான மெத்தடுங்கிறது இது என்ன த்ரீ சிக்ஸ்டி நைன் மெத்தட் அப்படின்னா, ரீப்ரோக்ராமிங் your subconscious mind. உங்களுடைய மைண்டை ஃபோக்கஸ்டா அட்டென்ஷனா சேஞ்ச் பண்றதுக்கு இதோட பர்பஸே அதுதான். நீங்க எழுத எழுத எழுதி வைக்கிறது நடக்கும், எழுதுறது நடக்கும். What you like, what would you like, நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை ரைட் டவுன் பண்ணுங்க, அதை எழுதுங்க எழுதுங்க. காலையில மூணு முறை, மதியத்துல ஆறு முறை. அதான் three six nine, three sixty nine. அருமையா இருக்கும். உங்களுடைய அட்டென்ஷனை ரிப்பிட்டேஷனா நீங்க திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். டெய்லி எழுதுங்க. ஒரே நோக்கம், அந்த நோக்கம் இருக்குல்ல, சில பேருக்கு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். எழுத ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எழுதும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஏன்னா நேற்று இது எழுதணும் இன்னைக்கு வேற தோணுது அப்படின்னு ஆமா அப்படி உங்களுக்கு தோணும். இப்ப நோக்கங்கள் மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னா பணம் வந்து சேர்றதுல தடை உண்டாகும். பணம் வந்து சேரணும்னா நோக்கம் ஒரே மாதிரி இருக்கணும். நோக்கம் ஒரே மாதிரி இருக்கணும்னா த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடை நீங்க டெய்லி ஃபாலோ பண்ணணும். டெய்லி ஃபாலோ பண்ணணும். உங்களை சேஞ்ச் பண்ணும். நீங்க எழுதுறதுனால உங்களை ஜஸ்ட் ரைட். இப்ப நீங்க பிசினஸ் பத்தி எழுதலையா, பினான்சியலா ஏதோ ஒரு அமௌண்ட் எழுதணுமா, எழுதுங்க எழுதுங்க. நீங்க எழுதிக்கிட்டே இருங்க. ரொம்ப ஓரம் எழுதுற மாதிரி இருக்கா, எழுதுங்க. மூணு மாசம் அஞ்சு மாசம் எழுதுற மாதிரி இருக்கா, எழுதுங்கிற. When you write it's work. நீங்க எப்ப எழுத துவங்கீர்களோ அது வேலை செய்ய துவங்கும். ஏனென்றால் நீங்கள் எழுத எழுத உங்க மனதுல இருக்கிறது கையின் வழியாக வரும். கை அடுத்த மனசு கையின் வழியாக அது வருகிறது. உங்க கண்ணு மீண்டும் அதை பார்க்கிறது. உங்களுடைய பிரெயின் நியூரான்லாம் ஆக்டிவேட் ஆகும். அதை நோக்கி ப்ரொமோட் பண்ணப்படும். மிக பிரம்மாண்டமா நீங்க வரப்போறீங்க. நம்ம வீடியோவெல்லாம் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நேரடி பயிற்சி வர்றது வராது உங்க விருப்பம், அது உங்க விருப்பம். நேரடியா வந்து பார்த்துட்டு போனவங்க எத்தனையோ பேர் கோடீஸ்வரரா இருக்காங்க. வாய்ப்பு இருந்தா வாங்க, ஃபோன் நம்பர்லாம் கண்டுபிடிச்சு அடிச்சு வாங்க. அஞ்சாவது டிப்ஸ் சொல்றேன். உங்களோட என்வரான்மெண்ட் இருக்குல்ல, அதை அபாண்டண்டா வச்சுக்கணும். Put yourself in abundant environments. இப்போது எந்த நிலைமையில் நீங்கள் இருக்கிறீர்களோ இதை விட ஒரு படி மேன்மைப்பட்டு நீங்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் எந்த டீ கடையில போய் டீ குடிக்கிறீங்களோ அதை விட கொஞ்சம் லெவல் அதிகமான டீ கடைக்கு இப்ப போங்க.
இனிமேல் போங்க. தண்ணி வாங்கி நீங்க குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பிராண்டு நீங்க வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை விட எக்ஸ்ட்ராவா இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய பிராண்டு வாங்குங்க. இனிமேல் வாட்டர் பாட்டில் வாங்கி குடிக்கிறவங்க மாத்துங்க. அது ஒரு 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 ஸ்டெப்பை மாத்துங்க. நீங்க குடியிருக்கிற இடம் இப்போ எப்படி இருக்குதோ இதை விட இன்னும் கொஞ்சம் பணக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு உங்களுடைய வீட்டை மாத்துங்க. நீங்க சாப்பிடக்கூடிய ஹோட்டல் இது வரைக்கும் எப்படி இருக்கோ இதை இன்னும் ஒரு ஸ்டெப் சேஞ்ச் பண்ணுங்க. மொதல் உங்களுடைய என்விரான்மெண்ட், உங்களுடைய சுற்றுச்சூழலை நீங்க பணக்கார தன்மைக்கு கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. ஒரு ஸ்டெப் முன்ன எடுத்து வைங்க. ஒரு ஸ்டெப் முன்ன எடுத்து வச்சா கடவுள் ஒன்பது ஸ்டெப் முன்ன எடுத்து வச்சு உங்களை மிகப்பெரிய கோட்டீஸ்வரரா ஆக்கிடுவாரு. இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்க இந்த ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணுங்க. ஆமாங்க, இப்ப நீங்க ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இருக்கிறதுலே ஹையஸ்ட் பேங்க் எதுவோ, டாப் நம்பர் ஒன் பேங்க் எதுவோ, அந்த பேங்க்ல போய் உங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நல்ல வெல்த்தியான பீப்புள் எங்கெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்காங்களோ அங்க போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நீங்க ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா உங்க ஊர்லயே எது ஹை எண்ட் ஸ்டோரோ, எது டாப் ஸ்டோரோ அங்க போங்க போங்க. இப்போ நீங்க ஒரு கார் டிரைவ் பண்ணி பார்க்க போறீங்கன்னா டாப் எண்ட் மாடல்லாம் கொடுப்பாங்க பாருங்க. அப்போ வந்து அதுல வந்து வேரியண்ட் வந்து விதவிதமா வச்சிருப்பாங்க. எப்படியும் ஒவ்வொரு கார்லையுமே மூணு மூணு வேரியண்ட் வச்சிருப்பாங்க. லோ வேரியண்ட்டு, மீடியம், அப்புறம் ஹை வேரியண்ட்டு. நீங்கள் இப்போ ட்ரையலை ஓட்டி பார்க்க போறீங்க அப்படின்னா, ட்ரையல் பார்க்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹை வேரியண்ட் கார் தான் கொடுப்பாங்க. லோ வேரியண்ட் காரை தரமாட்டாங்க. காரு எப்பயாவது போய் நீங்கள் ட்ரையலுக்கு ஓட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். எதுக்கு ஒரு கார் இடத்துல போய் விசாரிச்சு ஓட்டி பாருங்க ஒரு தடவை, உங்களுக்கு தெரியும். எப்பயுமே உங்களுடைய சுச்சுவேஷன், சூழ்நிலைகள் இருக்கிற உங்களுடைய பண நிலைமைக்கு ஒரு ஸ்டெப்பு முன்ன இருக்கணும். நீங்களும் ஹை வேரியண்டா இருக்கணும். மனநிலை ஹை வேரியண்டா இருக்கணும். உங்களுடைய சுச்சுவேஷன், என்வரான்மெண்ட், சுற்றுப்புற சூழ்நிலைகள் பணத்தை பற்றி உள்ளதாக இருக்க வேண்டும். அப்பதான் நீங்க பவர்ஃபுல் ஆவீங்க. லிட்டில் சேஞ்ச், ரொம்பலாம் சேஞ்ச் பண்ண, லிட்டில் சேஞ்ச், பவர்ஃபுல் ஆவீங்க, பவர்ஃபுல் ஆயிருவீங்க, ரொம்ப பவர்ஃபுல் ஆயிருவீங்க. சீப்பான காஃபி இது வரைக்கும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி அதுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா லிட்டில் மோர் ஸ்பெண்ட், கொஞ்சம் எலிவேட் பண்ணுங்க. உங்களுடைய காஃபியை கொஞ்சம் எலிவேட் பண்ணுங்க, கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, லைட்டா அதிகப்படுத்துங்க, போதும். அப்பதான் இங்க ஃப்ரீக்வன்சி சிஸ்டம் ஒன்று ஒர்க் ஆயிட்டு இருக்கு, ஈர்ப்பு விதி ஒன்று ஒர்க் ஆயிட்டு இருக்கு. நீங்க கொஞ்சம் முன்னேறும் போதுதான் அந்த ஃப்ரீக்வன்சி இங்க வரும். நீங்க உங்களுடைய எஃப்எம்ல அந்த பட்டனை கொஞ்சம் அப்படி திருவினா தான் அங்க ஃப்ரீக்வன்சி ஓடிக்கிட்டு இருக்கு காற்று அலைகள்ல, அது வந்து உங்களுக்கு பாடலா கேட்கும். நீங்க இந்த பட்டனை டியூன் பண்ணவே இல்லைன்னா எப்படி உங்களுக்கு அந்த ஃப்ரீக்வன்சி வந்து கனெக்ட் ஆகும்? நீங்க உங்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்.
ஃப்ரீக்குவன்சி மாறணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க உங்களுடைய பட்டனை கொஞ்சம் அப்படி அப்படி நகர்த்தணும். நீங்க டியூன் பண்ணுங்க, டியூன் your self, ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரீக்குவன்சி கிடைக்கும். வெல்த் நல்லா வரும். உங்களுக்கு பணம் தேவையில்லை, ஹாப்பினஸ் தேவை தானே. உங்களுடைய ஃபோக்கஸை இனிமேல் ஒரு ஸ்டெப் முன்ன வச்சுப்போங்க, சூப்பரா மாறுவீங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு குபேரயோகம் கிடைச்சே தீரும், செல்வ வளம் கிடைச்சே தீரும், அற்புதமா நீங்க வந்தே தீருவீங்க. சொல்றது நான் சொல்றது நான் கேட்கறது நீங்க, செயல்படுத்த போறதும் நீங்க. மிகச்சிறப்பா மிக பிரம்மாண்டமா நீங்க வந்தே தீருவீங்க. ஆமா, நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க நான் சொல்லி கேட்டு அவ்வளவு பேர் நல்லா இருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் நல்லா இருக்காங்க. எத்தனையோ குடும்பத்தை இன்னைக்கு வளமுடைய குடும்பம் மாத்திருக்கோம், எத்தனையோ பேருடைய தொழில்களை மாத்திருக்கோம். இப்போ என்கிட்ட ஜாதகம்லாம் பார்க்க வர்றவங்களாம் குபேரயோக செல்வ வளத்துக்கான நேரத்தை கேட்டு குறிச்சுக்கிட்டு ஒரு ஒரு தொழிலும் ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு நேரமெல்லாம் குறிச்சு கொடுத்து நல்லா இருப்பீங்க. அவ்வளவு பெரிய ஆளா இருக்காங்க. நீங்களும் நல்லா வருவீங்க. நீங்க நல்லா வரணும், அதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸ்டெப் ஆறு, சைக்காலஜிக்கல் டிப்ஸ். ஆறு டிப்ஸ் என்னன்னா ஆறா டிப்ஸ். அடுத்து உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் சொல்றேன். எப்பயுமே பாக்கெட்ல இல்லை பர்ஸில் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் எவ்வளவு முடியுமோ ஹையஸ்ட் ஒரு அமௌண்ட் எப்போதுமே உங்க பாக்கெட்ல இருக்கிற மாதிரி பார்த்துட்டே இருங்க. Keep money in your wallet. உங்களுடைய பாக்கெட்ல உங்களுடைய பர்ஸில் எப்போதுமே ஒரு ஐயாயிரம் மூவாயிரம் ஏழாயிரம் உங்க பாக்கெட்ல எப்பயுமே பணம் இருந்துட்டே இருக்கட்டும். பர்ஸை ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் காசு இருந்துட்டே இருக்கட்டும். பர்ஸை ட்ரையா விடாதீங்க. உங்களுடைய வாலெட் எப்பயுமே பணமாக நிரம்பி இருக்கட்டும். எப்போ ஓப்பன் பண்ணாலும் நீங்க பணத்தை அதில் பார்க்கணும். எப்போ ஓப்பன் பண்ணாலும் நீங்க ஓப்பன் பண்ணோன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் உள்ளுக்குள்ள இருக்கணும். அந்த பணம் வந்து செலவு பண்ணிக்கலாம், திரும்ப ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் உள்ள வச்சிருங்க, செலவு பண்ணிக்கலாம், திரும்ப வச்சிருங்க. ஏன்னா அப்பதான் உங்களை ஃபீல் ரிச், நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நபராக உங்களை ஃபீல் பண்ண வைக்கும், அது உணர வைக்கும், உணர வைக்கும். அதாவது உங்களுக்கு நிறைய பணம் தேவை எப்பயுமே. அப்போ உங்க பாக்கெட்ல வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா ஒரு டாலரு ரெண்டு டாலரு காயின்ஸ் இதை மட்டுமே வச்சிருந்தீங்கன்னா நமக்கு தேவை கோடிக்கணக்கான கொட்டி கிடக்கிற காசு நமக்கு தேவை. அப்ப நம்ம பர்ஸ் எப்படி இருக்கணும்? இப்பயிலேருந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சுக்கணும். ஒரு ஐநூறு டாலர் வச்சுக்கோங்க, ஒரு நூறு டாலர் அதை வைங்க. உங்க உங்க எப்பயுமே உங்க பர்ஸ்ல இருக்கணும். திறந்து பார்க்கும்போதெல்லாம் அது இருந்துட்டே இருக்கணும். மற்ற காசும் சேர்த்து வச்சுக்கோங்க, செலவு பண்ணிட்டே வாங்க. ஒரு அமௌண்ட் முடிவு பண்ணுங்க, நம்ம பாக்கெட்ல எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு. ஐநூறு ரூபாய், ஐயாயிரம், பத்தாயிரம், ரெண்டாயிரம், ஏழாயிரம் உங்க பாக்கெட்ல இருக்கணும் முடிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுடைய வளர்ச்சியை. எப்போதும் பாக்கெட்ல காசு வச்சிருக்கணும். நல்ல நல்ல ஒரு பெரிய வளர்ச்சி அடைய முடியும். நீங்க அதிசிறந்த வளர்ச்சி அடையிறதுக்கு தான் உங்களுக்கு நான் தகவலே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆறு டிப்ஸ் சொல்லியிருக்கேன்னா ஆறையும் திரும்ப ஒரு தடவை கேளுங்க, ஆறையும் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க இந்த வீடியோவை. இப்படி ஒரு வீடியோக்கள் ஒரு வருஷத்துக்கு வெளியாக போகுதுங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுது இல்லை? நிறைய பேருக்கு அனுப்பி வச்சு எல்லாரையும் பார்க்க வைங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும், அத்தனை குடும்பத்தையும் காப்பாற்றி விடுங்க. இப்போ வாஸ்து சாஸ்திர அமைப்பின்படி பணம் வந்து நிறைய உங்களுக்கு அதிகமாக சேரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா பண வளம் பெருக்க முடியும், செல்வ வளம் பெருக்க முடியும். நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய தலை மேற்கு பக்கம் வச்சு, சூரியன் உதிக்கிறது கிழக்கு, அதுக்கு எதிர் திசையில நீங்க வச்சு படுக்க ஆரம்பிங்க. மேற்கு பக்கம் தலையை வச்சு படுக்க ஆரம்பிங்க. பணம் கிடைக்காம யாரெல்லாம் இது வரைக்கும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு பணம் கிடைக்க துவங்கும். நீங்க அடுத்த வருஷம்தான் பணக்காரராவீங்கன்னு நான் சொல்லல. முதல் வீடியோ பார்த்தாச்சு, செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்க. ரெண்டாவது வீடியோ பார்த்தாச்சு, செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு இப்ப இருந்து நல்ல நேரம் ஸ்டார்டடு. வீடியோ டெய்லி பாக்குறீங்க, ஒவ்வொன்றா ஃபாலோ பண்றீங்க, ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிக்கிறீங்க. செஞ்சுக்கிட்டே வர வர உங்களுக்கு காசு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே இருக்கும். பணம் உங்களிடம் வளரும், செல்வம் உங்களிடம் வளரும், உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் செழித்து கொண்டே இருப்பீர்கள், செழிப்பு செழிப்பு ஆகிய தீர்வீர்கள். கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே இருக்கும். வீடியோ பார்க்க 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 அதை கடைபிடிக்க கடைபிடிக்க உங்களுடைய மைண்ட் உள்ள அது போயிட்டே இருக்கும். உங்களுக்கு பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்கும், பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். நான் பேசுறத கேட்க கேட்க அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா நல்ல நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக ரெண்டாவது டிப்ஸ் உங்களுக்கு, உங்கள் வீட்டில் தண்ணி எப்பயாவது அங்கங்கே சொட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா குழாய்கள் எல்லாம் அடைச்சி வைங்க. பழுதாக இருந்துச்சுன்னா, அதாவது குழாய்கள் சொட்டு சொட்டா தண்ணி விழுந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாக பிளம்பரை கூப்பிட்டு சரி பண்ணுங்க. அங்கங்கே தண்ணி வீணாகக்கூடாது. தண்ணி அங்கங்கே ஒழுகிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, செலவு அதிகமாக இருக்கும். எந்த பகுதியிலையும் ஈரத்தன்மை இல்லாமல் பார்த்துக்கோங்க. பூசணம் பிடிக்காம பார்த்துக்கணும் வீட்டில். இதை நீங்கள் செஞ்சே ஆகணும். உங்கள் வீட்டில் இப்போ டேப்பெல்லாம் ஓப்பன் பண்ணி சொட்டு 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 சொட்டா தண்ணி விழுந்துட்டே இருந்துச்சுன்னா அது பண விரயமாகும். டேப் அடைச்சி வைங்க. தண்ணி அங்கங்கே ஒழுகிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது இப்போ இப்போ தான் உங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் ஒழுகிட்டு இருக்கா, அதனால தான் பணம் இவ்வளோ செலவாகுதா தேவையில்லாமல் அப்படின்னு இப்போ உங்களுக்கு தோணும். போய் அடைச்சி வைங்க, அதெல்லாம் சரி பண்ணுங்க. குபேர யோகம் கிடைக்கும் உங்களுக்கு, செல்வ வளம் ஆக முடியும். என்ன இருந்தாலும் சக்தி பெற முடியும். நம்ம ஒன்று விதிக்குள் வாழ வேண்டும் அல்லது மதியில் வாழ வேண்டும். விதி என்னன்னு தெரிஞ்சு விதிப்படி வாழணும். ஜாதகம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரூட்டு நான் சொல்லித்தரேன், விதி மதி. என்ன ரூட்டு? நீங்கள் விதியா மதியா நான் கேட்டுருவேன். விதி ரூட்டா மதி ரூட்டா? நான் எல்லாட்டையும் விதியா மதியான்னு கேட்கறதுனால எனக்கே பேரு விதிமதின்னு போச்சுட்டாங்க எல்லாரும். விதியா மதியா? நான் உங்கள்கிட்டயே அதான் கேட்கிறேன், நீங்க விதியா மதியா? ஒண்ணு விதி ரூட்ல போங்க, விதி என்ன சொல்லுதோ உங்க ஜாதக கட்ட அமைப்புகள் என்ன சொல்லுதோ அந்த ரூட்ல போங்க. இல்லையா மதி ரூட்ல போங்க. ஜெயிச்சு போடலாம், ஜெயிக்கணும். இறைவனினுடைய துணை கொண்டு, ஏக இறைவன் ஒற்றை இறைவனினுடைய துணை கொண்டு, இறைவனினுடைய சக்தியை கொண்டு நாம ஜெயிக்க முடியும்.
கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் தான் இறை ஆற்றல், இறைவனுடைய ஆற்றல். நமக்கு மீறிய ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி அந்த அது அது ஈர்ப்பு சக்தியாக நமக்கு செயல்படும். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களை நீங்கள் அடைய முடியும். அதி அற்புதமாக நீங்கள் வளர முடியும். ஊர் உலகத்துக்கெல்லாம் உதவி செஞ்சு நூறு குடும்பம் என்ன ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களை நீங்கள் காப்பாற்ற முடியும். உங்களுடைய கரங்கள் அப்படிப்பட்ட ராசியான கரங்கள். நிறைய பேரை வாழ வைக்க பிறந்த நீங்க, நிறைய குடும்பத்தை வாழ வைக்க பிறந்த நீங்க, அதுதான் பிறந்திருக்கிறீங்க. நீங்க தொழில் ஆரம்பிக்க முடியும், மிகச்சிறப்பா இருக்க முடியும், வளர்ச்சி பெற முடியும், பணத்திலே நீங்கள் மிதக்க முடியும், பல நூறு குடும்பங்களை நீங்கள் காப்பாற்ற முடியும். நீங்கள் ஒரு அற்புதர் தான், மிகச் சிறந்தவர் தான், அதிசயம் நிறைந்தவர் தான். அந்த அதிசயம் நிறைந்த அந்த கணம், அந்த வினாடி, அதிசயமாக உங்கள் வாழ்க்கையை உணரக்கூடிய அந்த வினாடியை நான் உருவாக்கி தரேன். நான் அதிசயத்தை நடக்க வைக்கிறேன். நீங்க தினசரி வீடியோக்களை பார்த்துட்டே வாங்க, அதுல உள்ளதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நல்லா இருங்க. குபேர வணக்கம். நல்லா இருப்பீங்க, சிறப்பா இருப்பீங்க.